அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான், இது அர்சத். இன்றைக்கு நம்ம இந்த வீக்கில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான tech நியூஸ் தான் பார்க்க போகிறோம். 365 வருஷம் கழித்து திரும்ப நம்ம இந்த tech நியூஸ் பார்க்குறதுல ஜாயின் பண்ணியிருக்கோம். இது நம்ம
25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
tech பலாய்ங்கிற பேரில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம tech நியூஸ்னு சொல்லியே கண்டினியூ பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ போடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நம்ம WhatsApp-இல் வந்துட்டு புதுசாக சில ஃபீச்சர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. நம்ம டெலிகிராம் அதுலலாம் இருக்கிற மாதிரியான சில ஃபீச்சர்ஸ் தான். அதில் ஸ்பெஷலானது என்னென்னு பார்த்தா, ஆன்லைனில் குரூப் சேட்ஸ்லேயே ஆன்லைனில் யார் இருக்காங்கன்னு சொல்லி காட்டுற மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸை கொண்டு வர போகிறாங்க. குரூப் சேட்ஸில் வந்துட்டு அட்மின்ஸ் அவங்க இருக்கிற ஆடியோ மெசேஜஸை ஒரு சமரியாக பார்க்கக்கூடிய மாதிரி டெக்ஸ்ட் சமரிஸாக கொடுக்குற மாதிரி நான் நினைக்கிறேன். அது இங்கிலீஷுக்கு தான் ஒர்க் ஆகும்னு சொல்லி, தமிழுக்கெல்லாம் எந்த மாதிரி வரும்னு சொல்லி தெரியாது. ஃபியூச்சரில் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. குரூப்ஸில் வந்துட்டு அட்மின்ஸ் ஷார்ட் வீடியோஸ் வந்துட்டு போடலாம். இப்போ டெலிகிராமில் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரவுண்டாக வரும் வீடியோஸ், அதை நீங்கள் லைவாகவே ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போட்டுடலாம் குரூப்ஸில். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் அதில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக யூடியூப் பக்கம் வந்தோம்னு சொன்னால், யூடியூப் வந்துட்டு க்ரியேட்டர்ஸுக்கு ஃப்ரீயாக வந்துட்டு ஏஐ பேஸ்டாக மியூசிக் வந்துட்டு க்ரியேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன மாதிரி மியூசிக் தேவைன்னு சொல்லி ப்ராம்ப்ட் எழுதினீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ராயல்ட்டி ஃப்ரீ, காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணாத மியூசிக்ஸை அதுவே ஜென்ரேட் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இருக்கு. சில க்ரியேட்டர்ஸுக்கு அதை எனேபிள் பண்ணியிருக்காங்க பீட்டா டெஸ்ட். இன்னும் எல்லாருக்குமே வரல. நம்ம வந்ததுக்கு பிறகு ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். யூடியூப் அடுத்ததாக கொண்டு வந்திருக்கிற ஃபீச்சர்ஸ் பார்த்தோம், லைக்னஸ் டிடெக்ஷனுங்கிற மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சில ஃபேமஸான க்ரியேட்டர்ஸ் மாதிரியே ஏஐ பேஸ்டாக வச்சு அதே மாதிரி கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி ஆக்கள் போடுற மாதிரி இருக்குது. அது அந்த மாதிரி இது எது மாதிரி இருக்குன்னு அதை லிங்க் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரி சில ஃபீச்சர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னும் அது என்ன மாதிரி தெளிவாக கிளியராக அவங்க சொல்லப்படலை. சில க்ரியேட்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் பீஸ்ட் அந்த மாதிரி பெரிய க்ரியேட்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட மாதிரி கண்டென்ட்டையே இவங்க ஏஐயில் செஞ்சு போடுறாங்கங்கிற மாதிரியான சில விஷயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி தான் அது கொண்டு வந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம என்னென்னு சொல்லி எதிர்வரும் காலங்களில் பார்க்கலாம். அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், பெகாசஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்பைவேர் ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்துட்டு NSO சொல்லி ஒரு இஸ்ரேல் கம்பெனியோட ஒரு ஸ்பைவேர். இது வந்துட்டு கவர்மெண்ட்ஸுக்கு விற்றுருப்பாங்க. கவர்மெண்ட்ஸ் வந்துட்டு அதை யூஸ் பண்ணி அவங்க ஆக்டிவிஸ்ட், ஜேர்னலிஸ்ட் அந்த மாதிரி கிட்டத்தட்ட அடுத்த நாட்டு கவர்மெண்ட் ஏஜென்ட்ஸை கூட மானிட்டர் பண்ணுறதுக்கு அந்த பெகாசஸ் வைரஸை சாரி அந்த பெகாசஸ் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு கோர்ட் டாக்குமெண்ட் வந்துட்டு ரிவீல் பண்ணியிருக்கு. பெகாசஸ் வந்துட்டு 1223 WhatsApp யூசர்ஸை வந்துட்டு 51 கண்ட்ரீஸில் 2019 வந்துட்டு அவங்க வந்துட்டு டார்கெட் பண்ணி மானிட்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. இதில் வந்துட்டு மெயினாக இருக்கிற கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெக்சிகோவில் 456, இந்தியாவில் 100, பஹ்ரைனில் வந்துட்டு 82, மொரோக்கோவில் 69, பாகிஸ்தான் 58, இந்தோனேஷியா 54, இஸ்ரேலில் 51 WhatsApp அக்கௌண்ட்ஸை வந்துட்டு அவங்க மானிட்டர் பண்ணியிருக்காங்க 2019. ஸோ இப்போ இவங்க சொல்கிறாங்க இது வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் 2019 இவங்க 31 மில்லியன் டாலர்ஸ் வந்துட்டு ரிவென்யூ எடுத்திருக்காங்க இதில் யூஸ் பண்ணி. ஸோ உங்களுக்கு தெரியும், பெகாசஸ் வந்துட்டு வெரி ஃபேமஸாக பேசப்படுற ஒரு ஸ்பைவேர்னு சொல்லி. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ஓப்பன் ஏஐ வந்துக்கிட்டு எலன் மஸ்கை வந்துக்கிட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பார். எலன் மஸ்க் வந்துட்டு ஓப்பன் ஏஐ இனிஷியேட் ஆகிருக்கக்குள்ள எலன் மஸ்க் அதில் ஒரு பாட்டாக இருந்தார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அதிலிருந்து விலகி வந்து இப்போ ஓப்பன் ஏஐ போட்டு அடிக்கிறதே எலன் மஸ்க்கு வேலை. இப்போ ஓப்பன் ஏஐ என்ன செஞ்சிருக்கு, எலன் மஸ்கை வந்துக்கிட்டு கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் போட்டிருக்கு. ஏற்கனவே எலன் மஸ்க் ஒரு கேஸ் போட்டிருக்கு ஓப்பன் ஏஐ மேலே. இவங்க வந்துட்டு ஓப்பன் ஏஐங்கிற ஒரு ஓப்பன் சோர்ஸாக தான் இந்த ப்ரொஜெக்ட் வரணுங்கிற மாதிரி தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க இனிஷியலாக. இப்போ அதை வந்துட்டு அவங்க கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி எலன் மஸ்க் ஒரு கேஸ் போட்டிருந்தாரு. அதுக்கு கவுண்டர் பண்ணுற மாதிரி இப்போ ஓப்பன் ஏஐ இவர் ஒரே எப்போ பார்த்தாலும் எங்களை அடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஃபேக்காக வந்துட்டு பிட் போட்டிருக்காரு. எலன் மஸ்க் கொஞ்சம் காலத்துக்கு முதல்ல போட்டிருந்தேன், நான் இதை பிட் பண்ணியிருக்கேன்னு ஓப்பன் ஏஐ நான் வாங்க போகிறேன்னு மாதிரி. ஸோ இப்படியெல்லாம் ஃபேக்காக செஞ்சு எங்களோட ரெப்புடேஷனை கெடுக்காருன்னு சொல்லி இப்போ ஓப்பன் ஏஐ வந்துட்டு எலன் மஸ்க் மேலே இப்போ கேஸ் போட்டிருக்கான். எலன் மஸ்க் மேலே மொத்த உலகமுமே காண்டில் இருக்குது. அது ஒரு வேறு விஷயம், நம்ம அதை செப்பரேட்டாக பார்ப்போம். இப்போ வந்துட்டு ஓப்பன் ஏஐ திருப்பி எலன் மஸ்க் மேலே ஒரு கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அடுத்ததான் நம்ம இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்தோம்னு சொன்னால் இன்ஸ்டாகிராமில் வந்துக்கிட்டு கிரியேட்டர்ஸ் வந்துட்டு அவங்களோட ரீல்ஸை வந்துட்டு லாக் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்துருக்காங்க. லாக் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு கோடு ஒன்று தருவாங்க அவங்களோட குறிப்பிட்ட சில யூசர்ஸுக்கு மட்டும், ஃபாலோவர்ஸுக்கு மட்டும். ஸோ இப்போ அந்த கோடு இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் அந்த ரீல்ஸை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த லாக்ட் கண்டென்ட் மாதிரி இதெல்லாம் எங்கே கொண்டு போக போகுதுன்னு சொல்லி தெரியல. சில கிரியேட்டர்ஸ் வந்துட்டு அதை இன்க்ரீஸ் பண்ணி ஏற்கனவே அக்காக்கள் தொல்லை தாங்க இல்லை இன்ஸ்டாகிராமில். ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டென்ட்டாக லாக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போடக்கூடிய மாதிரி கொண்டு வர போகிறாங்க. இது வந்துட்டு க்யூரியாசிட்டியை கூட்டி கண்டென்ட் ஃபாலோவர்ஸ் அதிகமாக கொண்டு வருங்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் வந்தால் தான் தெரியும் அது எப்படி போகுதுன்னு சொல்லி. அடுத்ததாக இன்ஸ்டாகிராம் வந்துட்டு டிக்டாக் மாதிரி எங்களோட சர்ச்சை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். சர்ச்சில் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்டாக்ல சர்ச் பண்ணுற மாதிரி இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ண இயலாது. இன்ஸ்டாகிராம் வந்துட்டு சர்ச் அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. உங்களுக்கு கண்டென்ட் கொண்டு வந்து தரும். பட் நீங்கள் டிரெக்டாக ஒரு கண்டென்ட்டை பர்டிகுலர் கண்டென்ட்டை சர்ச் பண்ணி போகிறீங்கன்னு சொன்னால் அது எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை வந்துக்கிட்டு இப்போ ஈஸியாக்க போகிறோன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் tech வேர்ல்டு உலகம் மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒரே மாதிரியாகிற மாதிரி இருக்கும். இப்போ YouTube எடுத்துக்கிட்டால் அவங்க ரீல்ஸ் மாதிரி கொண்டு வருவாங்க, டிக்டாக் வந்துக்கிட்டு அதில் கொண்டு வருவாங்க. இது Spotify எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் Spotify வந்துக்கிட்டு ஒரு ஆடியோ பிளாட்ஃபார்ம், அது நாங்கள் வீடியோ கொண்டு வரோம்னு சொல்லி கொண்டு வராங்க யூடியூப் மாதிரி, அதை காப்பி பண்ணி. ஸோ இப்போ யூசர்ஸ் வந்துக்கிட்டு இப்போ tech உலகத்தில் எல்லாமே ஒரே மாதிரி ஆகிக்கிட்டு இருக்குது. பட் என்னை பொறுத்த வரையில் ஒவ்வொரு அப்ளிகேஷனும் அதோட யூனிக்னஸோடு இருந்தால் தான் அது ஸ்பெஷலாக இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் it won't be work. So இப்போ இன்ஸ்டாகிராம் வந்துட்டு அந்த காம்படிஷனுக்காக டிக்டாக் மாதிரி அவங்களோட சர்ச் ஃபீச்சர்ஸை கொண்டு வரதுக்கு அவங்க வந்துட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எதனால் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால், அந்த ஜென்சி குட்டி குஞ்சான்கள் வந்துக்கிட்டு டிக்டாக்கை கூடுதலாக யூஸ் பண்ணுறாங்களாம், அந்த ஃபீச்சர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு தேவைப்படுதாம். அதை காரணமாக வச்சு தான் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நாங்கள் கொண்டு வர போகிறோம், இந்த மாதிரி சர்ச் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தா சில கவர்மெண்ட்ஸ் வந்துட்டு யூரோப்பியன் கவர்மெண்ட்ஸ் கொஞ்சம் சேர்ந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று விட்டுருக்காங்க. சைனா வந்துக்கிட்டு சில ஆண்ட்ராய்டில் சில ஒத்தன்டிக்கான அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணி, அதாவது ப்ளே ஸ்டோரில் இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணி ஆக்களை மானிட்டர் பண்ணிருக்கான்னு சொல்லி பேட் பஜார், மூன்ஷைன்னு சொல்லி ரெண்டு ஸ்பைவேஸை வச்சு அவங்க ஆக்களை மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவில் சொசைட்டி, ஆக்டிவிஸ்ட், அடுத்தது ஜேர்னலிஸ்ட், அவங்கள எல்லாமே வந்துட்டு அவங்க மானிட்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது அந்த இந்த பேட் பஸார், மூன்ஷைன் வந்துட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னால் கேமரா ஆக்சஸ் கொடுத்துருக்கு. அடுத்தது மைக்ரோஃபோன் ஆக்சஸ் பண்ணுது. அடுத்தது ஃபோட்டோஸ், லொக்கேஷன் டேட்டா எல்லாமே, செட்ஸ் எல்லாமே அதை ஆக்சஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக இது யார் டார்கெட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னால் சைனாவில் இருக்கிற ஒய்கூர்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அவங்கள டார்கெட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டிபெத்தியன்ஸ், அவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை இருக்குது. அடுத்தது தாய்வானே எங்களுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சைனா. ஸோ இப்போ அவங்கள மானிட்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது மெட்டா வந்துட்டு டீன் அக்கௌண்ட்ஸ்னு சொல்லி கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே அது இன்ஸ்டாகிராமில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் அது கொஞ்சம் சக்ஸஸாக இருக்கிறதுனால ஃபேஸ்புக்லேயும் அந்த டீன் அக்கௌண்ட்ஸ் கொண்டு வராங்க இந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட. அடுத்தது பேரண்ட்ஸ் வந்துக்கிட்டு அதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்க விரும்புகிறாங்கன்னு சொல்லி இதை கொண்டு வரதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தது அதில் டைம் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணலாம், டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இவ்வளோ நேரம் தான் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணக்கூடிய மாதிரி பேரண்ட்ஸோட கண்ட்ரோலோட இருக்கும்னு நினைக்கிறேன், பேரண்டியல் மானிட்டரோட இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்துட்டு ப்ரைவசி அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரும். மெட்டா கிட்ட இருந்து நம்ம டேட்டாவையும் ப்ரைவசியும் பாதுகாக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். ஸோ அதுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. கூகுள்கிட்ட பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கூகுள் ஒரு சம்பவத்தை செஞ்சு வச்சிருக்கு. அவங்களோட ஏஐ ப்ராஜெக்ட்ஸில் வேலை செய்கிற ஸ்டாஃபுக்கு வந்துக்கிட்டு சும்மாவே சம்பளம் கொடுத்து வருஷ கணக்கில் வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா அவங்கள வெளியே விட்டு அவங்க போயிட்டு வேறு கம்பெனி இல்லை ஏஐ ப்ராஜெக்ட்ஸில் வேலை செஞ்சிருவாங்கிறதுக்காக நீங்கள் எங்கள் கம்பெனியில் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, வெளி கம்பெனியில் போயிட்டு வேலை செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி சும்மாவே சம்பளத்தை கொடுத்து வச்சுருந்துருக்காங்க. அதை வந்துட்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ மைக்ரோசாஃப்ட் பக்கம் போனோம்னு சொன்னால் அவங்க வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃபேமஸாக பேசிப்பட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு ஸ்டாஃபை வந்துக்கிட்டு அவங்க ஃபயர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களோட ஏஐ பேஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஜெனோசைடுக்கு சப்போர்ட் பண்ணுது, இந்த ஏஐ வந்துக்கிட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டில் வேலை செஞ்ச ரெண்டு ஸ்டாஃப் மைக்ரோசாஃப்டோட ஏஐ அனிவர்சரி ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு.
Mustafa, shame on you. You say you claim that you care about using For good, but Microsoft sells AI weapons to the Israeli military. 50,000 people have died.
அந்த ஈவெண்ட்டில் வந்துக்கிட்டு அவங்க சவுட் பண்ணாங்க, அவங்களோட கையில் ரத்தம் இருக்குங்கிற மாதிரி, நான் எழுதுகிற கோடு வந்துக்கிட்டு ஜெனோசைடுக்கு யூஸ் பண்ணப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் எழுப்பி கதைச்சிருந்தாங்க. நீங்கள் சில நேரம் அந்த வீடியோஸ் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த ஸ்டாஃப் ரெண்டு பேரையுமே ஃபயர் பண்ணியிருக்காங்க மைக்ரோசாஃப்ட். இதுக்கு எந்த மாதிரி பேக்ஸ்லைஸ் ஆக போகுதுன்னு சொல்லி தெரியாது. ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் அவங்களோட அக்கௌண்ட்டெல்லாம் பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கெல்லாமே போட்டு வறுத்தெடுத்துக்கிட்டு இருந்தாங்க மைக்ரோசாஃப்ட்டை. இப்போ இதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. அடுத்ததாக இந்த ஏஐ உலகத்தில் ஒருத்தன் சம்பவம் ஒன்று செஞ்சு விட்டுருக்கிறான். ஒரு tech ஃபவுண்டர் ஒருத்தர் வந்துட்டு மேலே கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ்ன்னு சொன்னால், அவங்களோட ஒரு ஏஐ பேஸ்ட் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்னு சொல்லி ஒரு வெப்சைட்டை வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணி பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஏஐ பேஸ்டாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் தரணும்னு சொல்லி தான் அது கன்செப்ட். ஸோ நிறைய இன்வெஸ்டர்ஸ்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்வெஸ்டர்ஸ் தான் வந்துட்டு கேஸ் போட்டிருக்காங்க. என்னென்னு சொன்னால், இது வந்துட்டு உண்மையாகவே ஏஐ பேஸ்ட் இல்லை, பிலிப்பைன்ஸில் கொஞ்சம் பேரை வச்சு இவன் வேலை செஞ்சிட்ருக்கான். ஸோ அவங்க தான் அது மனிதர்கள் தான் அது பின்னுக்கு வேலை செஞ்சுட்ருக்காங்க. இது ஏஐ பேஸ்ட் இல்லை, ஆளை வச்சு ரெக்கமெண்டேஷன்ஸை சஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ இப்போ அதை இப்போ கண்டுபிடிச்சி அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது ப்ளூடூத்தில் வந்துக்கிட்டு ஒரு புது விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. 10 கிலோமீட்டர்ஸுக்கு ப்ளூடூத் ரேஞ்ச் வேலை செய்கிற மாதிரி ஒரு technology யை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சிப்செட்ஸில் புதுசாக ஒரு அப்கிரேட் கொண்டு வந்திருக்காங்க. அதால் ஃபியூச்சரில் வந்துட்டு 10 கிலோமீட்டர்ஸுக்கு ப்ளூடூத் ரேஞ்ச் இருக்குங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு அது வந்துட்டு 2 மொபைல் டிவைசஸ் 10 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் இருந்தால் கனெக்ட் பண்ணலாம்ங்கிற மாதிரி தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு எனேபிள் ஆனிச்சுன்னு சொன்னால், இப்போ 10 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் இருக்கிற நம்ம செல்லுலர் நெட்ஒர்க்கோ எந்த நெட்ஒர்க்கோ யூஸ் பண்ணாமல் ஃபோன் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய மாதிரி கூட ஃப்யூச்சரில் வரதுக்கு சான்சஸ் இருக்கும். அடுத்தது ஸ்ரீலங்கா பக்கம் வந்தோன்னு சொன்னால், ஸ்ரீலங்காவில் சில டெக்கில் சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னா, முதலாவதாக கவ்பே மூலமாக நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் டிராஃபிக் ஃபைன்லாம் பே பண்ணக்கூடிய மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்கா டெக்கில் வந்துட்டு முன்னேறிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா சில ஊரில் வந்துட்டு அதை இனேபிள் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டுக்கு பீட்டா டெஸ்ட் மாதிரி. ஸோ இதுக்கு பிறகு ஃபர்தராக கொண்டு வருவாங்க. ஆனால் மோஸ்ட்லி நான் செக் பண்ண வகையில் இது வந்துட்டு சிங்களத்தில் தான் இருக்குது. தமிழில் பேஸ்டாக வந்துக்கிட்டு இன்னும் அந்த சரியாக வரலைன்னு நினைக்கிறேன். அடுத்தது நேற்று கூட தடகோலன்னு சொல்லணும், நம்ம அந்த ஃபைனை வந்துக்கிட்டு வவுனியாவில் தமிழில் எனக்கு எழுதித்தாங்கன்னு சொல்லி கேட்ட ஒரு ஆட்டோ டிரைவரை அடித்து அந்த ஆட்டோவில் ஏற்றி வவுனியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போன ஒரு சீன் ஒன்று போயிட்டுருக்கு. அது ஒரு இந்த ஸ்ரீலங்கா போலீஸ் மேலே இருக்கிற மக்களுடைய நம்பிக்கையை மேலும் மெருகூட்டும் விதமாக அது வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே இந்த கவ்பே வந்திருக்கு. இது எப்படி ஸ்ரீலங்காவில் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுதுங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் தான் பார்க்கணும். அடுத்தது ஸ்ரீலங்கா நடந்த அடுத்த சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்கில்ஸ் பேங்க்னு சொல்லி அது வந்துட்டு ஒரு டேட்டா ப்ரீச் ஒன்று நடந்துச்சு, ஹெக் ஒன்று நடந்துச்சு. அது ஓகே. இப்போ வந்துக்கிட்டு அதுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று எடுத்து பார்த்துருக்காங்க. அவங்க ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முதல்லே வந்துக்கிட்டு இதில் வந்துட்டு வல்னரபிலிட்டி இருக்குது, அதாவது இந்தந்த இடங்கள் எல்லாம் செக்யூரிட்டி பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கிற மாதிரி ஏற்கனவே ரிப்போர்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு அவங்க கன்சிடர் பண்ணலை. அடுத்தது இப்போ வந்துக்கிட்டு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி அந்த கார்கேல்ஸ் பேங்க் வந்துட்டு சமாளிக்க பார்க்குது. பட் சரியான ஒரு டேட்டா ப்ரீச் நடந்து அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் மாதிரி அவங்க செய்யலை. அவங்க ஏதோ நாங்கள் எல்லாம் போய் சரி செஞ்சுட்டோம், நீங்கள் இப்போ திரும்ப ப்ராசஸ் பண்ணலாங்கிற மாதிரி காய்ச்சிருக்காங்க. பட் இதெல்லாமே வந்துக்கிட்டு ஸ்டில் நம்ம அந்த பேங்க் மேலே இருக்கிற நம்பிக்கையே இல்லாமல் ஆகும். அடுத்தது நம்மளும் கவனமாக இருக்கணும், எந்தெந்த டேட்டா நம்மளுக்கு போகுது. ஸ்ரீலங்காவில் அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, என்ன டேட்டா நம்ம வச்சுருக்காங்க, இதை யார் யார் ஹேண்டில் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கணும். ஸோ ஃப்யூச்சரில் நம்ம இதை பற்றி கூட பேசலாம். ஸோ இந்த பேங்க் பற்றின சில தனியாக ஒரு வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஸோ நான் மோஸ்ட்லி இந்த வீக் நடந்த முக்கியமான விஷயம் எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் பிழையாக சொல்லியிருந்தாலோ இல்லை ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தாலோ கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பீஸ் அவுட்.